கும்பகோணத்தில் 94 பச்சிளம் குழந்தைகள் தீயில் கருகி இன்னுயிரை விட்ட தினம் இன்று. 13 ஆண்டுகள் கடந்த பின்னரும் மாறாத அந்த வடுக்களின் சோகங்களை தாங்கி வருகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் உள்ள காசிராமன் தெருவில் கடந்த 2004ஆம் ஆண்டு ஜூலை 16ஆம் தேதி ஆடி வெள்ளிக்கிழமையன்று அரங்கேறியது அந்த கொடூரம். துள்ளி விளையாடி பள்ளி சென்ற பச்சிளம் பிஞ்சுகளை தீயிக்கு பலி கொடுத்த சோக தினம் அது. ஒரே கட்டிட வளாகத்தில் 3 பள்ளிகள் இயங்கி வந்த நிலையில் நேரிட்ட திடீர் தீ விபத்தில் தங்களது செல்ல குழந்தைகளை பறிகொடுத்துவிட்டு தவித்து நிற்கின்றனர் இந்த பெற்றோர். குழந்தையை பறிகொடுத்து 12 ஆண்டுகள் கடந்து போனாலும் இன்னும் இயல்பான நிலைமைக்கு திரும்ப முடியவில்லை என்ற இந்த தாயின் கண்ணீரின் விலைதான் என்னவோ.
காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு டாக்டர் காலில் கையிலலாம் விழுந்தேன். அதுக்கு ஒரு டாக்டர் அம்மா கூட சொன்னாங்க, காப்பாற்றிடலாமா, நாளைக்கு அந்த பிள்ளையோட லைஃப் வீணாக போயிடுமா, விடாம தீயில விடாமல் இருந்திருக்கலாம், விட்டுட்டீங்க, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாமல் எதுவும் பண்ணாலும் அந்த பிள்ளைய காலம் கஷ்டப்படுமா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நானும் முயற்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை என்கிட்டே இருக்கட்டும், என்னை காப்பாற்றி விட்ருங்க காப்பாற்றி விட்ருங்கன்னு காலிலலாம் விழுந்தேன். உயிர் இருக்க இருக்குன்ட்டு நைட்டு 11:30 மணிக்கு உயிர் போயிடுச்சு.
கோர விபத்தில் தனது மகளை பறிகொடுத்து அதே துக்கத்தில் தனது மனைவியையும் பறிகொடுத்து நிற்கிறார் கூலி தொழிலாளி ராஜேந்திரன். தீ விபத்தை பற்றி நினைப்பதை விட தனது மகள் உயிரோடு இருப்பதாகவே நினைத்து வாழ்வதாக கூறுகிறார் இவர். சந்தோஷமான நினைவுகள் மட்டுமே ஆற்ற முடியாத காயத்திற்கு மருந்து என்பதை உணர்ந்து வாழ்கிறார் ராஜேந்திரன்.
பாப்பாவுக்கு வந்து ஜூலை 16 வரும். அவளுக்கு நினைவு தினமாக வரதுனால அவள் இன்னும் எங்களை கூட உயிரோடு தான் இருக்கா. 94 குழந்தைங்களும் உயிரோடு தான் இருக்குது. ஆனால் அது நம்ம கண்ணுக்கு தெரியல. அந்த 94 பிள்ளைங்க என் வீட்டில் ஒரு குழந்தையா இருந்துக்கிட்டு இருக்கா. அவளுக்கு வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் பூஜை போட்டு அவளுக்கு செய்ய வேண்டிய துணி மணி அணி அனைத்தும் வச்சு எல்லாருக்கும் கொடுப்போங்க. அதனால் அவள் நினைவை நாங்கள் எப்பவும் மகிழ்ச்சியாக கொண்டாடிட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ளே இருந்தாலும் சூடம் இருக்குது, அதை நாங்கள் மகிழ்ச்சியாக காமிச்சிக்கிறோம் தான்.
உடன் விளையாடிய தங்கையை தீயுக்கு பறிகொடுத்து விட்டு இன்றளவும் வேதனையுடன் வாழும் இந்த சகோதரியின் பகிர்வுகள் கண்களில் கண்ணீரை வரவழைப்பதாக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் தனது தங்கைக்கு துணி வைத்து சாமி கும்பிடும் புவனேஸ்வரி நியாயமான நீதிமன்ற தீர்ப்பு மட்டுமே தனது காயத்திற்கான மருந்து என தெரிவிக்கிறார்.
நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லணும். இந்த ஸ்கூலுக்கு சொல்ல வேண்டிய தீர்ப்பு நல்ல ஒரு தீர்ப்பாக இருக்கணும். இன்னொரு ஸ்கூலுங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். இனிமே வர்ற ஸ்கூலுங்களில் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஃபெசிலிட்டி நல்ல ஃபெசிலிட்டியாக இருக்கணும். இட வசதி இருக்கணும். பிள்ளைங்க போயிட்டு வர்றதுக்கு நல்லா விளையாடுறதுக்கு ஒரு பாத்ரூம் கூட சரி, பாத்ரூம் வசதி கூட நல்லபடியாக இருக்கணும். ஜூலை 16க்கு நினைவு நாள் படைக்கிறதுக்காக நான் சென்னையிலேருந்து வந்திருக்கிறேன். இப்போ எங்கள் அம்மாவும் கிடையாது, என் தங்கச்சியும் கிடையாது. இப்போ எங்கள் அப்பா மட்டும்தான் வீட்டில் இருக்கார். ஒரு நல்லபடியான ஒரு தீர்ப்பு சொல்லணும் இந்த ஸ்கூலுக்கு.
பச்சிளம் பிஞ்சுகளின் மரணத்திற்கு காரணமான உண்மை குற்றவாளிகள் அனைவருமே தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நீதிபதி வெங்கட்ராமன் குழு தெரிவித்துள்ள இழப்பீடு இன்றைய காலகட்டத்தில் ஏற்கக்கூடிய தொகையாக இல்லை என்றும், இன்னும் கூடுதலாக இழப்பீடு தொகை வழங்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள்.
இந்த தீ விபத்திலிருந்து தப்பி சென்ற மாணவ மாணவிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதாவது இன்று குழந்தைகள் இறந்த தினமான இன்று குழந்தைகள் பாதுகாப்பு தினமாக அறிவிக்கப்பட்டு தஞ்சாவூர் மாவட்டம் முழுவதுமே விடுமுறை அறிவிக்க வேண்டும் என்பது பெற்றோர்களின் குழந்தைகளின் ஒரு மிகப்பெரிய கோரிக்கையாகவே இருந்து வருகிறது. வெங்கடேஷ், News 7 Tamil, Thanjai மாவட்டம் கும்பகோணம்.